லயோலா கல்லூரியும் சர்ச்சையும் அப்படிங்கிறது தொடர்கதையாகவே இருக்கிறது. இல்லை, நமக்கு ஆச்சரியம் என்னென்னா, ஒரே ஒரு பத்திரிகையில் மட்டும்தான் அந்த செய்தி வந்திருக்கு. அதுவும் உங்களால் கூர்ந்து கவனிச்சாதான் உங்களால் பார்க்க முடியும். பட் இது குறித்து சோசியல் மீடியாவில் பாஜகவுடைய முன்னாள் செய்தி தொடர்பாளர் வந்து இதை ஒரு போஸ்டாகவே ஃபேஸ்புக் போஸ்ட்டாக போட்டிருந்தார். அதற்கு பிறகு நம்ம மீடியாவில் போய் பார்க்கும் பொழுது I think தினத்தந்தின்னு நினைக்கிறேன், அதில் ஒரு சின்ன பெட்டி செய்தியாக வந்திருக்கு. என்ன அப்படின்னா, நம்ம லயோலா காலேஜில் வந்து ஒரு கனடாவை சேர்ந்த ஒரு பாதிரியார் அங்கே பணியாற்றிட்டு இருக்காரு. அந்த காலேஜுக்குள்ளாரையே ஒரு சர்ச் இருக்குது. அந்த சர்ச்சில் மார்னிங் ப்ரேயர் மாஸ், அதுவும் ஈவினிங், இதை ரெண்டையும் கண்டக்ட் பண்ணக்கூடியவர். ஐம்பத்தஞ்சு வயசு ஆகுது. அவருக்கு பேர் வந்து உமலா அப்படின்னு பேர். அவர் பார்த்தீங்கன்னா இந்த செய்தி வந்து இருபத்தி நாலாம் தேதி வந்திருக்கு. அதுக்கு வந்து அதாவது இருபத்தி நாலாம் தேதி பத்திரிகையில் செய்தி வருது, அவங்களுக்கே மூன்று நாட்களுக்கு முன்பு நடந்ததுன்னு அவங்க சொல்கிறாங்க. அப்படின்னா எவ்வளவு அந்த செய்தியை கசியாமல் பார்த்து கொண்டு இருக்கிறது நிர்வாகம் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். இறந்து போயிருக்காரு அப்படிங்கிறாங்க. பிறகு போஸ்ட்மார்ட்டம்லாம் பண்ணாங்களா இல்லையான்னு தெரில. அவருடைய பாடியை அந்த குடும்பத்தினருக்கு ஒப்படைச்சிருக்கிறாங்க. இந்த செய்தியை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
திருவிளையா ம் வெளிநாட்டு பகுதி திருவிளையாடல் படத்துல ஒரு வசனம் வரும், சேர்ந்தே இருப்பது லயோலாவும் சர்ச்சையும் அப்படி சொல்ல முடியும்.
வெளிநாட்டு வெளிநாட்டு பாதிரி.
தொடர்ந்து இது ஒண்ணு மட்டும் இல்ல, நீங்க கடந்த சில மாதங்களா பார்த்தேன் என்ன சொன்னால் தொடர்ந்து பல சர்ச்சைக்குரிய பல செயல்கள் நடந்து கொண்டே இருக்கின்றன. லயோலா காலேஜ் இருக்கு. நம்ம இந்தியாவில வந்து மக்க மிக்க தரம் மிக்க பல கல்லூரிகள்ல அது ஒன்று என்ற பெயரோடு இருக்கிறது. அதான் நோட் பண்ணணும். அப்ப எந்த அளவுக்கு வந்து ஒரு மீடியால அல்ல மற்ற இடங்கள்ல அவங்களுடைய லாபி எந்த அளவுக்கு இருக்குன்னு நீங்க பார்க்கணும். இத்தனை சர்ச்சைக்கு அப்புறமும் கூட
ம்
சமீபத்துல பாருங்க, ஒரு பெண்ணுக்கு வந்து பாலியல் அந்த அத்துமீறலுக்காக வந்து அறுபத்தோரு லட்சம் வந்து நீங்க வந்து நன்கொடை கொடுக்கணும்னு சொல்லிட்டு நீதிமன்ற தீர்ப்பு வந்திருக்கிறது. இது வரைக்கும் அதை வந்து ஹானர் பண்ணல. இதே போல போன செய்திகள் சிந்தனைகளை ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி வெளிநாட்டு கோர்ஸ் இல்லீகல், ஆமா, உப்பு அப்புறம் இல்லாம காசு பாவம் எல்லாத்தையும் லட்சக்கணக்கில் காசு வாங்கி அப்ப திருப்பி கொடுத்தே ஆகணும்.
ஒரு கோர்ஸு அப்ரூவல் இல்லாம, யூஜிசியோடைய அப்ரூவல் இல்லாம
யூஜிசி அப்ரூவ் இல்லாம பண்றாங்க,
இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு பேர் அங்க கோர்ஸ் பிரான்ஸுக்கே அனுப்பிச்சிருக்கிறாங்க.
அனுப்பிச்சாருங்க. ஆமா, இந்த அளவுக்கு சட்டத்தை மதிக்காமல் எதையும் கண்டுகொள்ளாமல் தன்னிச்சையாக செயல்படக்கூடிய ஒரு சர்ச்சைக்குரிய லயோலா கல்லூரி என்று பெயர் எடுத்திருக்கிறது. இப்ப பாருங்க, லேட்டஸ்டா இன்னைக்கு வந்து இப்ப நீங்க சொல்றீங்க, ஒரு கனடா கனடா நாட்டை சேர்ந்த ஒரு பாதிரியார் திடீர்னு மர்மமான முறையில மறந்து போ இறந்து போறார். இது குற்றச்சாட்டு, இந்த புகார் எழுப்பியிருக்கிறார்கள். இப்ப போஸ்ட்மார்ட்டம் பண்ணாமே வந்து அவருக்கு வந்து அந்த பாடி ஹேண்ட் ஓவர் பண்ணியிருக்காங்க. இப்ப என்ன சொல்றாங்கன்னா, அவர் வந்து ஏற்கனவே வந்து போதை பழக்கத்துக்கு உட்பட்டவர் என்று ஒரு தகவல் ஒண்ணு சொல்றாங்க. அதனால போதை மருந்து அதிகமா சாப்பிட்டதுனால இந்த மாதிரி இறந்து போயிருக்கலாம், இப்படி ஒரு தகவல் வருது, ஒரு வெர்ஷன் இருக்கு.
இப்படி ஒரு வருஷன் சொல்றாங்க.
இன்னொன்னு, அவருக்கு வந்து உடல்ல வந்து சில இடங்கள்ல அடிபட்டு இருக்கு, ஏதோ ஒரு தூக்கு மாட்டி அந்த மாதிரி ஏதாவது, ஆமா, ஏதாவது தற்கொலை பண்ணிட்டாரா, அப்படி ஒரு வெர்ஷன் இருக்கு.
பின்மண்டை, அந்த ரிப்ஸு, இதில்
இது என்னன்னு தெரியாது. அப்ப எதுவா இருந்தாலும் போஸ்ட்மார்ட்டம் பண்ணாதான் உங்களுக்கு உண்மை வெளியில வரும். அப்ப ஏன் வந்து இந்த மாதிரி போஸ்ட்மார்ட்டம் செய்யாம உடல் ஆய்வு கூறு செய்யாமல் அந்த உடல் வந்து கொடுக்கப்பட்டது? அப்ப அங்கேயே உங்களுக்கு வந்து ஒரு மர்மம் இருக்கிறது. ஆகவே தொடர்ந்து மர்மங்களுடைய ஒரு மர்ம முடிச்சுகளுடைய இருப்பிடமாக லயோலா கல்லூரி தொடர்ந்து தமிழகத்தில் இருந்து கொண்டிருக்கிறது.
இப்போ என்னன்னா, இப்போ இவர் வந்து கனடாவை சேர்ந்தவருங்கிறப்ப ஏற்கனவே என்ன காலிஸ்தானி பயங்கரவாதிகளை சில பேர் அங்கே அடையாளம் தெரியாத நபர் அங்கே சுட்டு அந்த நிஜார் வழக்கெல்லாம் இருக்குது. ஆனால் தொடர்ச்சியாக கனடா வந்து இந்தியாவை, இந்திய பிரதமரை, அஜித் தோவலை இவங்களெல்லாம் குற்றம் சாட்டுகிறது. அப்படிப்பட்ட ஒரு கனடா பாதிரியார் இங்கே வந்து இறந்திருக்காரு, ப்ராப்பராக உடற்கூறு ஆய்வுலாம் பண்ணலை அப்படிங்கிற ஒரு செய்தி வரும் பொழுது இப்போ நாளைக்கு அந்த கண்ட்ரி இந்தியாவின் மீது ஏதாவது ஒரு குற்றச்சாட்டு
ஒரு அலிகேஷன் சொல்ல வாய்ப்பு இருக்கிறது. அப்படிப்பட்ட வாய்ப்புக்கு இடம் கொடுக்கக்கூடிய வேலையை இந்த லயோலா கல்லூரி செய்திருக்கிறது. அப்ப இதுதான் நமக்கு வந்து ஒரு பெரிய ஒரு மர்மத்தை ஏற்படுத்துகிறது. ஏன் அந்த மாதிரி செய்யணும்? உடற்கூறு ஆய்வு பண்ணி கொடுக்கலாமே. அப்ப அதை மறைக்கிறார்கள்னு சொல்ல ஏதோ ஒரு மர்மம் இருக்கிறது, ஒரு சர்ச்சை இருக்கிறது. இதே பாட பாட இன்னொரு செய்தி, இப்ப அதுக்கு கொஞ்சம் முன்னாடி ஏற்கனவே உள்ள செய்தியோட தொடர்ச்சி, இந்த லயோலா காலேஜில் எம்ஏ பிலாசபி கோர்ஸுக்கு வந்து யூஜிசி பர்மிஷன் கொடுத்துருக்காங்க. எங்கன்னா லயோலா கல்லூரி வளாகத்துல நடத்துறதுக்கு பர்மிஷன் கொடுத்துருக்காங்க. அதுக்கான பிலாசபி டிபார்ட்மெண்ட் இருக்கும்.
ம்
ஆனா லயோலா கேம்பஸ் தாண்டி பதினஞ்சு கிலோமீட்டர் தள்ளி திருவான்மியூர்ல சேக்ரட் ஹார்ட் காலேஜ் அப்படின்னு அவங்களுடைய மத மாற்றத்துக்காக ட்ரைனிங் கொடுக்குற கிறிஸ்டியன் தியாலஜி காலேஜ், ஜேசூட், குறிப்பாக ஜேசூட் அந்த தியாலஜியை பயிற்சி கொடுக்கக்கூடிய ஒரு காலேஜ்.
ம்
அந்த கிறிஸ்துவ பயிற்சி கல்லூரியில கிறிஸ்துவ மத பிரச்சாரம் செய்வதற்காக லயோலா கல்லூரியுடைய எம்ஏ படிப்பு வந்து அங்க சொல்லித் தரப்படுகிறது. எப்படி கொடுக்கலாம்?
ம்
அது எப்படி யூஜிசி அப்ரூவ் பண்ணலாம்?
ம்
இப்போ ஒருத்தர் கேஸ் போடுறார், இந்த மாதிரி பண்றாங்க. அப்போ உடனே என்ன பண்றாங்க, மெட்ராஸ் யூனிவர்சிட்டி உடனே வந்து ஒரு அதை உண்மை கண்டறியும் குழு ஒன்றை அனு அனுப்பி போய் பார்க்கறாங்க. உடனே என்எஸ்ஆர்சி கேட்கறாங்க, அந்த உண்மை கண்டறியும் குழு என்ன பண்ணாங்க, அதை என்ன கண்டறிச்சு என்ன கண்டறிஞ்சாங்க சொல்லி சொல்லுங்க அப்படி சொன்னா ஒண்ணுமே சொல்லலை. மீண்டும் வலியுறுத்த உடனே இப்ப என்ன பண்றாங்க, திருப்பி இரண்டாவது குழு அனுப்புறாங்களாம். அப்ப முதல் குழு என்ன பண்ணது? முதல் குழு போவே இல்லையா, கண் துடைப்பா, யாருக்கு தெரியாது, அல்லது இதை தப்பிக்க வைக்கிறதுக்கான முயற்சியா? அப்ப இந்த அளவுக்கு இந்த லயோலா கல்லூரி என்பது ஒரு சர்ச்சைக்கினுடைய ஒரு தொடர் இதாகவே நடந்து கொண்டிருக்கிறது. நீங்க பாத்தீங்கன்னா தமிழக கவர்னரே என்ன சொல்லியிருக்காருன்னா, இதனுடைய அட்டானமஸ் அந்த தன்னாட்சி அமைப்பை வந்து இந்த லயோலா கல்லூரியில் வாங்கணும், ஏன்னா இந்த அளவுக்கு சர்ச்சை நிறைய இருக்கனால என்றெல்லாம் சொல்லியிருக்கிறார். அதே போல பாத்தீங்கன்னா தமிழகத்துல சிஎம்சி காலேஜ் வேலூர், எங்களுக்கு வந்து நாங்க நீட் தேர்வு நாங்க எழுத மாட்டோம். அதாவது என்ன சொல்றாங்கன்னா, மைனாரிட்டி சிறுபான்மை என்று வந்தாலே வந்து நாங்கள் சட்டத்துக்கு அப்பாற்பட்டவர்கள் என்று நினைக்கக்கூடிய ஒரு எண்ணத்தை இது வரைக்கும் ஆண்ட அரசுகள் இந்த மைனாரிட்டி கொடுத்திருக்கிறது. ஆனா அவங்க சட்டத்துக்கு கட்டுப்பட்டவங்க.
ஏன்னா இப்ப லயோலா காலேஜோ மற்ற மைனாரிட்டி இன்ஸ்டிடியூஷனோ அவங்க கல்லூரி தொடங்கலாம், பள்ளி தொடங்கலாம், அதுக்கு வந்து அரசு அனுமதி கொடுக்கிறது. கவர்மெண்ட் மெட்ராஸ் யூனிவர்சிட்டி கோர்ஸ் அல்லது தமிழ்நாடு கவர்மெண்ட் உடைய ஒரு கோர்ஸ் அதை அவங்க நடத்துறாங்கன்னா அதுக்கு கவர்மெண்ட் வந்து சம்பளம் கொடுக்குது. அப்ப கவர்மெண்ட் can supervise, நீ தான் நடத்தணும்னு சொல்ல முடியும் இல்லையா? இது கிடையாது, நான் வந்து எங்க சர்ச்சு தான் பைபிள் தான் நடத்துவேன் பிலாசபில, எப்படி சொல்ல முடியும்? ஆகவே சட்டவிரோதமாக சட்டத்தை தாண்டி சட்டத்தை மீறி செயல்படக்கூடிய நிறுவனமாக இந்த மைனாரிட்டி நிறுவனங்கள் தொடர்ந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறது. பாருங்க, ஆர்டிஇல கூட பாத்தீங்கன்னா நாடு முழுக்க எல்லா அமைப்புகளும் வந்து ஆர்டிஐ ஏற்றுக்கொண்டது, எல்லா ஹிந்து அமைப்புகள் குறிப்பா சொல்ல போனோம்னா. ஆனால் ரைட் டு எஜுகேஷன், ஏழைகளுக்கான கல்வி கொடுப்பதற்கான உத்தரவாதம் நாங்க கொடுக்க மாட்டோம் என்று சொல்லி கோர்ட்ல போய் கேஸ் போட்டு அதுக்கு தீர்ப்பு வாங்கினாங்க. நம்ம கோர்ட்டு கொடுத்தது.
ஆனா அவங்க தான் வந்து எல்லாருக்கும் படிப்பு சொல்லி கொடுத்தாங்க, கல்வி அவங்களால தான் வந்து.
கல்வி அப்பா அவங்க சொல்றாரு, இந்த அப்பா இதுக்கு என்ன பதில் சொல்ல போறாரு தெரியாது. நம்ம நாடு முழுக்க எல்லாம் கல்வி கொடுத்ததே இவங்க தான் சொல்றாங்க. ஆனா பாத்தீங்கன்னா சர்ச்சைகளை சொல்லி கொடுத்ததா இவங்க வேணா எடுத்துக்கலாம். அதனால இந்த ஒரு அரகன்ஸ் இது வந்து உண்மையிலே ஒரு மனசு வருத்தமா இருக்கிறது. இதற்கு என்ன முடிவு வரப்போகிறது பார்ப்போம். ஏன்னா வழக்கமா நம்ம என்ன ஒரு கண் துடைப்பு மாதிரி நடக்கும், அப்புறம் ஃபாலோ என்ன பண்ண போறாங்க தெரியாது. இது நல்லா நடந்தா நல்லது, நாட்டுக்கு நல்லது. ஏன்னா இதே போல இந்த லயோலா காலேஜ் ஒரு காலேஜ் மட்டும் இல்ல, நாடு முழுக்க அநேகமாக பல கிறிஸ்துவ கல்லூரிகள் கிறிஸ்துவ பள்ளிகள் இப்படிதான் அரகன்ஸோட தான் இருக்கு. அப்பப்ப சிலது அந்த நீங்க சொன்னீங்களே மூணு நாள் கழிச்சு அந்த செய்தி அந்த மாதிரி செய்தியை போட்டு மறைச்சிருவாங்க.
ம்.
அதை மீறி அப்பப்ப சில செய்திகள் வெளிவந்து கொண்டிருக்கின்றன. அப் அதே போல இந்த செய்தி வந்திருக்கிறது. மேற்கொண்டு தமிழக அரசு என்ன செய்ய போகின்றது பார்ப்போம்.